13வது அதிகாரத்தில் அம்னோன் தாமாரை பற்றி நம்ம பார்க்குறோம். தாவீதோட மகன் வந்து அப்சலோமுக்கு தாமாருங்கிற ஒரு தங்கை இருக்கிறாங்க. அவங்க வந்து பேரழகியாக இருக்கிறாங்க. தாவீதோட இன்னொரு மனைவி மூலமாக பிறந்த மகன் தான் அம்னோன். அவர் வந்து தாமார் மீது மோகம் கொண்டிருக்கிறாரு. அப்போ அம்னோனோட ஃப்ரெண்டான யோனதாபு, அவர் வந்து தாவீதோட அண்ணன் பையனான சிமேயியோட பையன்தான் யோனதாபு. இவர் வந்து அம்னோனுக்கு நண்பராக இருக்கிறாரு. அப்போ யோனதாபு வந்து அம்னோன்ட்ட ஏன் நீங்கள் வந்து கவலையுற்றிருக்கீங்கன்னொன்னே, இல்லை எனக்கு வந்து தாமார் மேலே ரொம்ப மோகமாக இருக்குங்கிற மாதிரி சொல்லுவார். அப்போ வந்து சரின்னு சொல்லி அப்போ யோனதாபு வந்து என்ன அட்வைஸ் பண்ணுறாருன்னா, உடம்பு சரியில்லாத மாதிரி நடித்து தாவீது கிட்ட போயிட்டு தாமாரை எனக்கு அனுப்பி பணியாரங்கள் சுட்டு கொடுக்க சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. உடனே இவரும் வந்து அதே போல் கேட்பார் தாவீதுகிட்ட, தாமாரை எனக்கு அனுப்பி எனக்கு உணவு பரிமாற சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. தாமார் வந்து அம்னோன் இருக்கிற இடத்துக்கு வருவாங்க. வந்து அப்பங்கள் சுட்டு கொடுப்பாங்க. அம்னோன் வந்து தாமாரை கற்பழித்து விடுவார். ஆனால் அதுக்கப்புறமா தாமார் வந்து அழுது, அப்போ என்னை மனைவி ஆக்கிக் கொள்ளுங்க, அப்பாட்ட வந்து கேளுங்கன்னு சொல்லும்போது கூட அவர் வந்து இல்லை முடியாதுன்னு சொல்லி அவ மேலே வெறுப்பு காட்ட ஆரம்பிச்சிருவார். அடுத்த நிமிஷமே இவளை இங்கேருந்து இழுத்துட்டு போயிருங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டுருவார். அந்த பொண்ணு அழுதுகிட்டே சாம்பல் தூவி அவளுடைய ஆடையை கிழித்துட்டு அழுதுட்டு வருவாள். இதை கேள்வி விட்டோடனே அப்சலோமுக்கு மிகவும் கோபமாகும். ஏன்னா அவளோட தங்கையை வந்து இந்த மாதிரி பண்ணிட்டான் அம்னோங்கிறத அவரை வெறுப்பார். அப்புறமா 2 ஆண்டு கழித்து அப்சலோம் வந்து பாகால் அட்சோருங்கிற ஊருக்கு ஆடுக்கு முடி கத்திரிக்கிறதுக்காக போவார். அப்போ வந்து அரசனும் பணியாளரையும் என் கூட வாங்கன்னு சொல்லி அப்சலோம் கூப்பிடுவார். அப்போ தாவீது வந்து நாங்கள் வந்தால் உனக்கு சுமையாக இருப்போம், அதனால் நாங்கள் வரல அப்படின்வாரு. அம்னோன் வரட்டுங்கிற மாதிரி அப்சலோம் கேட்பார். அப்போ தாவீது ஏன் அம்னோனை வர சொல்கிற அப்படின்னு கேட்பார். ஆனால் பின்னாடி வந்து அம்னோனையும் மற்ற இளவரசர்களையும் கூட அனுப்பி வைப்பார். அப்சலோம் வந்து அவருடைய பணியாளர்கிட்ட என்ன சொல்வார்னா, அம்னோனுக்கு மது கொடுங்க, அவர் மயங்கி இருக்கும்போது அவரை கொன்று விடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் கொன்றுவாங்க. கொன்றதுமே கூட சென்ற மற்ற இளவரசர்கள் எல்லாருமே தப்பி கழுதையில் ஓடிடுவாங்க. தாவீதுக்கு எப்படி இன்ஃபர்மேஷன் கிடைக்கும்னா, இளவரசர்கள் ப்ளஸ் அம்னோன் எல்லாருமே கொன்னுட்டாங்கங்கிற மாதிரி கேள்விப்பட்டு அவர் ரொம்ப புலம்பி அழ ஆரம்பிப்பார். அப்போ வந்து சிமேயின் மகன் யோனதாபு வந்து, அதாவது அம்னோனோட நண்பன் வந்து அம்னோன் மட்டும்தான் இறந்துருக்கான் அதனால் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். அதுக்கப்புறமா அப்சலோம் அங்கேருந்து ஓடி போயிடுவார். அரண்மனை காவலர்களும் மற்ற இளவரசர்களுக்காக புலம்பி அழுவாங்க. அப்சலோம் வந்து அங்கேருந்து தப்பி கெசூர் ஊரில் தல்மாயங்கிறவர்கிட்ட போய் இருப்பார் அவர் கூட. ஆனால் அவர் தாவீது வந்து பின்னாடி அப்சலோமை பார்க்குறதுக்காக ஏங்குவார்.